திருமீயச்சூர் அருள்மிகு லலிதாம்பிகை. இந்த ஆலயத்திலேதான் லலிதா சகஸ்ரநாமம் இயற்றப்பட்டது. திருமீயச்சூர் லலிதாம்பிகை குடிகொண்டுள்ள ஆலயத்தில் திருமீயச்சூர் இளங்கோயில் என்கிற இன்னொரு ஆலயமும் உண்டு. இரண்டுமே தேவார பாடல் பெற்ற திருத்தலம். இந்த இரண்டு ஆலயங்களுமே சோழர்கள் காலத்து கட்டுமானம். காளி தேவி, மகாலட்சுமி, ஹயக்ரீவர், அகஸ்தியர், சந்திர பகவான், அக்னி பகவான், யமதர்மன் என்று எண்ணற்ற தேவர்களாலும் வழிபடப்பட்ட ஆலயம். ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜசிம்மாசனத்தில் வலக்காலை மடித்து இடக்காலை தொங்க விட்டபடி அமர்ந்த கோலத்தில் அபய வரத முத்திரைகளுடன் தெற்கு திசை நோக்கி தரிசனம் தரும் இந்த நாயகியை காண கண்கோடி வேண்டும். பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி ஆகிய முப்பெரும் தேவியர்களின் வடிவமே இந்த லலிதாம்பிகை. இவளை வழிபட்டால் கல்வி, செல்வம், வீரம் அனைத்துமே பெறலாம்.